ஐசுட்ட வந்து அவங்க கௌதம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் 10 கோடி ரூபா பணம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது இதுக்கெல்லாம் நீ தானே காரணம் அப்படிங்கும்போது, ஆமாம் நான் தான் காரணம், இப்போ உன்னால என்ன பண்ண முடியும் அப்படிங்கவும், இப்பவுமே இப்போ நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படிங்கவும், அப்படியா தாராளமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோ, அப்போ நானும் வந்து என்ன சொல்லணுமோ அதை சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே வந்து கௌதம் வந்து தன்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஐஸ்வர்யா வந்து சிரிச்சுக்கிட்டு போகவும் கௌதம் வந்து ஐயோ என்னுடைய 10 கோடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க அம்மா வராங்க. என்னடா ஆச்சு அப்படிங்கும்போது, அம்மா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச 10 கோடி ரூபா பணத்தையும் அவ எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அனாமிகாவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து விஜய் சொல்றாங்க, இதுக்கு மேலே இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு அப்படிங்கவும், அப்படியா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா கிளம்புவோம். அப்போ திடீர்னு அவங்க வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ உடனே அனாமிகா சொல்றாங்க, நான் கர்ப்பமா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே விஜயும் மற்ற எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற, நீ கர்ப்பமா இருக்கிறீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அனாமிகா ஆமா நீங்க நம்பலன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டெஸ்ட் எடுத்து தான் அதை காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளவுமே அதிர்ச்சி அடையவும், அப்ப பார்க்கும்போது மகாவும் சூர்யாவும் வந்து அவங்க விஜயை தனியாக அழைச்சி வந்து கேட்குறாங்க, அவ சொல்றதெல்லாம் உண்மைன்னு கேட்கும்போது, இல்லை என் சுண்டு வரல் கூட அவ மேல பட்டது கிடையாது, அவ போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறா, நானும் இப்போ அந்த நாடகத்துல பங்கேற்க போறேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ற அப்படின்னு சூர்யா கேட்கும்போது, ஆமா அவ கர்ப்பமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காளா, நானும் வந்து அதை உண்மைங்கிற மாதிரிக்கு நான் வந்து நடிக்க போறேன், கண்டிப்பா வந்து அவ ஒரு நாள் உண்மையை சொல்லுவா, அப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறாங்க. இதனால இது கேட்டதுமே சூர்யாவும் சரி நீ என்ன சொல்றியோ அதை நீ செய் அப்படிங்கிறாங்க.